அன்பான பக்தர்களே, இன்றைய தெய்வீகக் கதையில் நாம் கேட்கப் போகிறது மனிதரின் மனத்தில் அன்பை விதைத்தவரும் தேவலோகத்தில் மோகத்தின் தெய்வமாக விளங்குபவருமான மன்மதனின் தியாகமும் அவரின் துணைவியான ரதிதேவியின் அன்பும் பற்றிய அற்புதமான கதை. பிரம்மதேவன் மனோவதி நகர மாளிகையில் பத்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அவருடன் திருமாலும் இருந்தார். அவர் தம் மனதில் சகோதரனான மன்மதனை நினைத்ததும் அக்கணமே கரும்பு வில்லுடன் மன்மதனும் ரதிதேவியும் தோன்றினர். பிரம்மன் மன்மதனை நோக்கி, சூரபன்மனின் கொடுமை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. அவனை அழிக்க அருட்சழிக்க அருட்செல்வன் அவதரிக்கப் போகிறார். அதற்காக சிவனையும் பார்வதியையும் ஒன்றிணைக்க வேண்டும். அந்த கடமை உன்னுடையது என்றார். மன்மதன் அச்சத்துடன், சிவபெருமான் கோபித்தால் என் உயிரே போய்விடும் என்றான். பிரம்மன் சினமடைந்து, இது உத்தரவு, மறுத்தால் சாபம் வரும் எனக் கூறினார். அந்தச் சாபம் கேட்டு மன்மதனும் ரதியும் நடுங்கினர். அப்போது ரதிதேவி கணவரிடம் கூறினாள், பெருமாளே, சாபம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் சிவபெருமான் நிந்தனைக்கு ஆளாகக் கூடாது. நாம் அவரை சரணடைவோம். அவளின் வார்த்தைகள் மன்மதனின் இதயத்தில் ஒலித்தன. பிரம்மா, திருமால், தேவர்கள் அனைவரும் மன்மதனை ஆசீர்வதித்தனர். ஜெய் விஜயீ பவ என பிரம்மன் பொன் மாலை அணிவித்தார். தேவர்கள் பூமலர் தூவி வாழ்த்தினர். அருளால் ஒளிர்ந்த மன்மதன் தனது வில்லுடன் கைலையை நோக்கிப் புறப்பட்டான். கைலையடைந்த மன்மதன் நந்தி தேவனை வணங்கினான். நந்தி அவனை ஆசீர்வதித்து, வெற்றி உனதெதே என்றார். சிவபெருமான் யோக நிலையில் பத்மாசனத்தில் எழுந்திருந்தார். மன்மதன் மோகனாஸ்திரத்தை ஏவினான். ஈசன் நெற்றிக் கண்ணைத் திறந்தார். அந்த தீப்பொறி மன்மதனை பஸ்மமாக்கியது. வானம் முழுவதும் வெண்புகை பரவியது. ரதிதேவியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ரதி ஈசனை நோக்கி புலம்பினாள். என் கணவன் உங்கள் கோபத்தால் அழிந்து விட்டார். அவரை மீண்டும் உயிர்ப்பிக்க அருள் செய்யுங்கள். அன்பின் பெருமையால் ஈசன் மனம் கரைந்தார். பார்வதி பரிணயத்தின் போது உன் கணவன் உயிர்ப்பார் என்றார் ஈசன். ரதி ஈசனை வணங்கி நம்பிக்கையுடன் திரும்பினாள். அந்த தருணம் முதல் பிரபஞ்சம் ஒரு திருப்பம் கண்டது. பார்வதி பரிணயத்தின் அரங்கம் உருவாகப் போகிறது. அன்பும் தியாகமும் இணையும் இந்தக் கதையின் நினைவு எப்போதும் நம் மனதில் நிலைத்திருக்கட்டும்.